இன்று கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப விசேஷமான தேய்பிறை பஞ்சமி வாராகி தேவிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இன்றைய நாள் இந்த வாராகி அன்னையின் மந்திரத்தை சொல்பவர்களுக்கு வாராகி அன்னையே இரவு கனவில் வந்து தரிசனம் கொடுப்பாள் என்பது ஐதீகம். ஐந்தாவது திதியாக வரக்கூடிய பஞ்சமி திதி என்பது வாராகி அம்மனுக்கு ரொம்பவும் உகந்தது என்று நம் அனைவருக்குமே தெரியும். அதிலும் குறிப்பாக கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய தேய்பிறை பஞ்சமி ரொம்ப ரொம்ப விசேஷம். புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பஞ்சமி திதி அன்று நாம் வாராகி அம்மனுக்கு எந்த முறையில் எளிமையான ஒரு தீபத்தை ஏற்றி எந்த ஒரு மந்திரத்தை நாம் சொல்வதால் அன்னையின் பரிபூரண அருள் கிடைக்கும், அந்த அன்னையே இரவு கனவில் வந்து நமக்கு தரிசனம் கொடுப்பாள் என்பதை பார்ப்போம். மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக திகழக்கூடிய தெய்வங்களுள் ஒருவராக திகழ்பவள்தான் வாராகி அம்மன். வாராகி அம்மனை வழிபாடு செய்பவர்களுக்கு எதிரிகள் தொல்லை என்பது இருக்கவே இருக்காது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த வாராகி அம்மனை பஞ்சமி திதியில் வழிபாடு செய்வது என்பது அதீத பலனை கொடுக்கும். பலருமே தங்களுடைய இல்லத்தில் வாராகி அம்மனின் சிலையோ படத்தையோ வைத்து வழிபாடுகள் செய்வார்கள். இன்னும் சிலரோ அருகில் இருக்கக்கூடிய வாராகி அம்மனின் ஆலயத்திற்கே சென்று வழிபாடு செய்வார்கள். எப்படி வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்வது அதீத விசேஷ பலன்களை இன்று கொடுக்கும். இன்று புதன்கிழமை இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை பஞ்சமி திதியானது இருக்கிறது. அதனால் காலையில் ஏழு மணிக்கு மேலாகவோ அல்லது மாலையில் ஐந்து மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளாக இந்த வாராகியம்மனின் வழிபாட்டை நாம் செய்யலாம். திருமணம் தடைபட்டு கொண்டிருக்கிறது, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தடைபட்டு கொண்டிருக்கிறது என்று நினைப்பவர்கள் வாராகி அம்மனுக்கு விரலி மஞ்சள் மாலையை அணிவித்து வழிபாடு செய்ய வேண்டும். பணவசியம் ஏற்பட வேண்டும், பணத்தடை நீங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் கிராம்பு அல்லது ஏலக்காய் மாலையை வாராகி அம்மனுக்கு அணிவித்து வழிபாட்டை செய்ய வேண்டும். வீட்டில் அன்னையின் படம் இல்லை என்றால் கூட துர்க்கை அம்மனின் படத்திற்கு இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். வீட்டில் இருந்தபடியே வாராகி அம்மனை வழிபாடு செய்பவர்கள் இன்றைய தினத்தில் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வாராகி அம்மனின் சிலைக்கோ அல்லது படத்திற்கோ அபிஷேகம் செய்து உளுந்து சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு உணவுப் பொருளை நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். தேங்காய் தீபம் ஏற்றும் பழக்கம் இருப்பவர்கள் இன்று புதன்கிழமையோடு சேர்ந்து பஞ்சமி திதி வருகிறது என்பதால் ஒரு தட்டில் பச்சை பயிரை பரப்பி அதற்கு மேல் தேங்காயை வைத்து தேங்காய் தீபம் ஏற்றுவது என்பது புதன் பகவானின் அருளையும் அதே சமயம் வாராகி அன்னையின் அருளையும் பெறச் செய்யும். இதுபோல் தீபத்தை ஏற்றிய பிற்பாடு இந்த வாராகி அம்மனின் மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை சொல்ல வேண்டும்.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் நமோ நித்ய சௌபாக்ய சௌந்தர்யை நமோ நம. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் நமோ நித்ய நிர்மலாயை நமோ நம. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் நமோ நித்ய வைபவ வாராகியை நமோ நமஹ. இதுபோல் இருபத்தி ஓரு முறை இந்த வாராகி அன்னையின் மந்திரத்தை சொன்ன பிற்பாடு உங்கள் கோரிக்கையை வாராகி அன்னையிடம் முறையிட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு திருமண தடை இருக்கிறது என்றால் அந்த தடை நீங்க வேண்டும் என்றும், வீடு கட்ட வேண்டும் தடைகள் ஏற்படுகிறது என்றால் அந்த தடைகள் நீங்க வேண்டும் என்றும், அல்லது வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்றோ, குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்றோ, அல்லது நீண்ட நாளாக இருக்கக்கூடிய உடல்நிலை பிரச்சனைகள் சரியாக வேண்டும் என்றோ, உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, அதை அன்னையிடம் முறையிட்டு சொன்னால் கட்டாயம் இன்றைய நாள் உங்கள் கோரிக்கைகளை செவி கொடுத்து கேட்பாள் வாராகி அன்னை. அதோடு உங்கள் கோரிக்கைகளை உடனே தீர்த்து வைப்பாள். அது மட்டுமின்றி இன்று கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய விசேஷமான தேய்பிறை பஞ்சமி என்பதால் இந்த சக்தி வாய்ந்த வாராகி அன்னையின் மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை சொல்ல இன்று இரவே வாராகி அன்னை உங்கள் கனவில் வந்து தரிசனம் கொடுப்பாள் என்பதும் ஐதீகம்.